Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. இன்னைக்கு வந்து நீங்க மாடி தோட்டத்துல ஒரு அருமையான மழை காலத்துக்கு உண்டான 5 டிப்ஸ் பத்தி தான் பார்க்க போறீங்க. ஏன் இந்த மாதிரி ஒரு திடீர்னு டிப்ஸ் வீடியோ அப்படின்னா, பொதுவா இன்னைக்கு ஒரு மழை பெய்யும்னு வச்சுக்கோங்களேன், அப்புறமா ஒரு 3 நாள் வெயில் அடிக்கும், அப்புறமா நம்ம பண்ற வேண்டிய வேலை பண்ணிட்டு 4வது நாள் திருப்பி பண்ண வேண்டிய வேலையெல்லாம் பண்ணிட்டு இருப்போம். ஆனா இங்க திடீர்னு ஒரு 12 நாளா இருட்டிக்கிட்டே இருக்கு சென்னையில. விட்டு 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 மழை பெய்யுது. ஏன் இந்த மாடி தோட்ட தர கூட காய மாட்டேங்குது. இந்த மாதிரி ஒரு தொடர் மழையில நம்ம மாடி தோட்டம் வச்சிருப்போம் நிறைய பேரு. அதை எப்படி வந்து சில டிப்ஸ் கொடுத்தா நம்ம ஏன் செடிகள்லாம் எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்களும் வச்சுக்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு. முதல் டிப்ஸ், நம்ம வந்து இப்படி ஒரு இருட்டிட்டே இருக்கு மாடியில, விட்டு விட்டு மழை அப்படின்னா எந்த வகையான உரமும் கொடுக்கக்கூடாது. அதாவது மாட்டு சாணம், ஆட்டு சாணம், போன் மில் போடுறது, முட்டை ஓட கூட சொல்லுங்க, எதையுமே போடக்கூடாது. ஏன் அப்படின்னா தொட்டியோட ஓட்ட வழியாகவும் க்ரோ பேக் ஓட்ட வழியாகவும் மண்ணு கொஞ்சம் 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 வெளியேறிட்டே இருக்கும். மழை விட்டு விட்டு காலையில கொஞ்சம், மத்தியானம் கொஞ்சம், சாயந்தரம் கொஞ்சம் பேஞ்சிட்டு இருக்கும்போது நம்ம போட்ட உரங்கள்லாம் கரையும். அப்படியே கரைஞ்சி மண்ணோட மண்ணா சேரும். அப்படியே வேருக்கு வரும்போது திருப்பியும் அந்த ஓட்ட வழியா வெளியேறும். ஸோ வந்து தொடர் மழை நான் சொல்றேன். இப்போ வாரத்துல ஒரு 2 மழைனா நீங்க கன்ஃபார்மா உரம் கொடுத்தே தீரணும். நான் சொல்றது இந்த தொடர்ந்து பெய்கிற ஒரு மேகமூட்டமான இருக்கிற ஒரு சூழ்நிலையான மழையில உரத்தையே நம்ம மறந்துடணும். நம்மளும் ஏதோ ஒரு உரம் செஞ்சோம், அதை கொண்டு போய் ஊத்திடுவோம், நம்ம இன்னைக்கே முட்டையை உடச்சிட்டோம், அதை அதுக்கு போட்டுருவோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் செய்யவே செய்யாதீங்க. உங்களோட உரம்க்கு வந்து செடிக்கு போய் சேரவே சேராது. அதே மாதிரியே லிக்விடா இருக்கிற உரம், நான் இன்னைக்கு கஞ்சி வடிச்சேன், சோறு வடிச்சேன், அப்புறமா நான் ஏதோ ஒரு டீ கம்போஸ்ட், டீ தூள் வடிகட்டின தண்ணி சும்மா மேலாக்க ஊத்தி விடுவோம் அப்படின்னு பண்ணீங்கன்னா ஃபங்கஸ் ஃபார்ம் ஆயிடும். இப்ப மழை தண்ணி பேஞ்சு பேஞ்சு மணல் ஈரமா இருக்கிறது ஒரு இயற்கையான விஷயம். நம்ம பாட்டுக்கு ஏதோ ஒரு கஞ்சி தண்ணி, சாணத்தை கரைக்கிற தண்ணி, இந்த மாதிரி நீங்க உங்க தோட்டங்களுக்கு பொதுவா தண்ணீர் கலந்த உரங்கள் கொடுப்பீங்க. அந்த தண்ணீர் கலந்த உரங்கள் எதையுமே இந்த மழை காலத்துல, மழை காலம்னா நீங்க பாருங்க நவம்பர் டிசம்பர் ஜான்வரி வரைக்கும் நினைச்சுக்க போறீங்க, தொடர்ந்து பெய்கிற மழை. அதாவது இன்னைக்கு கூட காலையில 2 மணி நேரம் எங்க வீட்டுல மழை பெஞ்சதுங்க. இப்ப இருட்டிட்டு இருக்கு, திருப்பி மேகமூட்டம் வருது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது கொடுக்காதீங்க. வேர்ல பூஞ்சான் வச்சிரும். அப்புறம் உங்களோட ஹோல் செடியும் அழியறதுக்கு உண்டான நிறைய வாய்ப்பு இருக்கு. நீங்க நினைக்கலாம் மழை தொடர்ந்து பேஞ்சது போல செடி அழி வேற அழி செத்து போச்சுன்னு. ஆனா நீங்க டீ தூள் தண்ணியை ஊத்திருக்கலாம், பால் தண்ணியை ஊத்திருக்கலாம், தயிர் தண்ணியை ஊத்திருக்கலாம். ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கலாம். முக்கியமா அந்த தொட்டி இருக்கு பாத்தீங்களா, இதுக்கு கீழே ஒரு தட்டு இருக்கு. அந்த தட்டுல வந்து தண்ணி நிக்குது. இந்த தண்ணி முழுக்க முழுக்க ஒரு மழை தண்ணி தான். இது வந்து ஃபெர்டிலைசரோ ஏதோ கிடையாது. ஸோ நம்பர் 1 டிப், எப்படிப்பட்ட உரங்கள், இயற்கையான உரங்களை நான் சொல்றேன். இயற்கையை பத்தி பேசுறது தான் என்னோட சேனலு. அந்த மாதிரி உரங்களை வந்து தொடர் மழையில நீங்க கொடுக்காதீங்க, உங்களோட உடல் உழைப்பு தான் வேஸ்ட் ஆகும். டிப் நம்பர் 2க்காக தான் இப்ப நம்ம இங்க உட்கார்ந்துருக்கிறோம். இந்த தொடர் மழையில நம்ம வந்து அடுத்ததா முக்கியமா என்ன செய்யணும் அப்படின்னா விதை விதைக்கணும். இப்போ சில பேரு ஏப்ரல் மாச வெயில்ல, சித்திரை பட்டத்துல இந்த மாதிரி மக்கி போன விதைகள் இப்படி நிறைய வச்சு தோல்விகள் ஏற்பட்டிருக்கலாம். அப்படி இருக்கும்போது இந்த தொடர் மழை இருக்கு பார்த்தீங்களா, இது விதையை நனைய வச்சுக்கிட்டே இருக்கும். நீங்க என்ன பண்ணுங்க, நீங்களே சில விதைகள் விட்டுருப்பீங்க, நல்ல தரமான விதைகள் உங்ககிட்ட இருக்கும். அந்த விதைகளை வந்து நீங்க மொதல் நாள் வச்சுட்டு போனீங்கன்னா மூணாவது நாளா சரூரா நல்லா முளைச்சி சூப்பரா நிற்கும். புரியுதுங்களா? அதுவும் இந்த பட்டத்தை யோசனை பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த தைப்பட்டம் வருது பார்த்தீங்களா, பனிக்காலம் தான் இனிமே, நவம்பர், டிசம்பர், ஜனவரி. அதுக்கு வந்து சென்னை மாடி தோட்டத்துல கேரட், காலிஃப்ளவர் சரியா வரதில்ல, முட்டைக்கோஸ் வருது, பீன்ஸ் வருது, முள்ளங்கி, பீட்ரூட்டு, கொத்தமல்லி, இந்த மாதிரிலாம் நீங்க வைக்கலாம். இல்ல இல்ல எனக்கு அந்த மாதிரி பனிக்காலம் கினிக்காலம்லாம் கிடையாது, நான் பொதுவா 2-3 காய்கறிகள் எப்போதும் வளர்த்துட்டே இருப்பேன். கத்திரிக்காய், அதுக்கப்புறம் வேற என்ன சொல்றது, வெண்டைக்காய், இந்த மாதிரி அதை வந்து நான் வளர்க்க எனக்கு விருப்பம் அப்படின்னு. அதுக்கும் நீங்க வாட்டர் மெலன் எல்லாம் வச்சிடக்கூடாது. வாட்டர் மெலன், கிருணி பழம், அதுக்கப்புறம் கொத்தவரங்காய், இதெல்லாம் வந்து வளராது. அந்தந்த சீசனுக்கு ஏற்ற ஒரு சுமாரான ஒரு செடிகளை வந்து நம்ம வளர்க்கலாம். ஈவன் மஞ்சளை வந்து நீங்க கிழங்குகள் வைக்கலாம், பூச்செடிகள் வைக்கலாம், விதை இருந்தா காஸ்மோஸ் விதை, சன்ஃப்ளவர் விதை, இந்த மாதிரி எதுவா இருந்தாலும். இப்போ நம்ம மழை தொடர்ந்து பெய்யாதப்ப விதை வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், காலையில ஓடி வரணும், ரெண்டாவது மாடியோ மூணாவது மாடியோ தண்ணியை வந்து கொட கொட கொடன்னு ஊற்றணும். அது அடிக்கிற வெயில்ல காஞ்சிரும். திருப்பி சாயந்தரம் ஓடி வரணும், திருப்பி பூவாளியில பூ மாதிரி ஊத்துற இடத்துல தண்ணி ஊற்றணும், இல்லைன்னா விதை டேமேஜ் ஆயிடும். இதே மாதிரியே தொடர்ந்து 2ல இருந்து 3 நாள் 4 நாள், கொத்தமல்லி எல்லாம் 10 நாள் ஆகும் முளைக்க. அப்படி இருக்கும்போது நம்ம விதையை மட்டும் வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சாரல் மழை, இருட்டிக்கிட்டே இருக்கிறது, அந்த மண்ணு ஈரப்பதமாவே இருக்கிறது, அப்போ உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையா இருக்கும். நீங்க சும்மா கிச்சனுக்கு போங்களேன், உங்க மிளகா செடி மிளகா வச்சிருப்பீங்க, அந்த விதையை போடுங்க. அதுக்குன்னு வெங்காயத்தை வச்சிடக்கூடாது. வெங்காயத்தை வச்சா அழுகிடும். வெங்காயம் வளர்க்குறது சீசன் கிடையாது. ஜான்வரியில இருந்து தான் வெங்காயம் வளர்க்கணும். ஜான்வரி மாசத்துக்கு அப்புறம் வெங்காயம் வைங்க. அந்த மாதிரி தக்காளியை பிழிஞ்சு விட்டா தக்காளிகள் முளைக்கும். இந்த மாதிரி விதைகள் நிறைய கிடைக்கலாம். ஏதாவது முத்தி போன ஒரு பாவக்காய் விதை ஏதோ ஒண்ணு நீங்க போட்டீங்க அப்படின்னா உங்க கார்டனும் வந்து சீரும் செழிப்புமா பச்சை பசேல்னு செம்மையா இருக்கும். அதனால விதை வைக்க நீங்க மறந்துடாதீங்க. என்ன இவ்வளவு கக்க போகுது? டிப் நம்பர் 3ங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான டிப்பு, உங்க உயிரை காப்பாத்திக்க கூடிய ஒரு டிப்பு. இப்பெல்லாம் வந்து எங்க இடி விழுது, எங்க வந்து மின்னல் அடிக்குதுன்னு தெரியவே மாட்டேங்குது. அதனால மாடி தோட்டத்துல மழை பெய்யுது, நான் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் நல்லா வேலை பார்க்க போறேன், ஜாலியா இருக்க போறேன், ஜாலியா மழையில நனைஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு, அப்படியே செடிகளை கட்டி பிடிப்பேன், இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கும்போது டிம்மில் டமால்னு இடி அடிச்சதுன்னா தயவு செஞ்சு வீட்டுக்குள்ள ஓடி போயிடுங்க. மழை பெய்யும் போது முக்கியமா மாடிக்கு வராதீங்க. அதே மாதிரி மின்னல் அடிக்கும் போதும், ஏன்னா ஒருத்தர் பிரியாணி சாப்பிட்டுட்டு இருந்து இறந்துட்டார் பார்த்தீங்களா, அந்த நியூஸ் கேட்டதுல இருந்து எனக்கு ஒரே பேரதிர்ச்சி. அதுவும் இல்லாம உங்க குழந்தைங்களை முக்கியமா கூப்பிட்டு போகாதீங்க. இப்போ என் பசங்க 2 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன வீடியோ எடுப்பாங்க, எனக்கு வேலை பார்ப்பாங்க, எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாங்க, கீழே இருந்து விதை கொண்டு வந்து தருவாங்க, மிஸ் பண்ணிடுவேன், ஏதாவது செஞ்சுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இந்த மழை, இடி, மின்னல் இருக்கும்போது மேலே வந்து இருக்காதீங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்ப எது நடக்கும்னே தெரியாது. ஒரு மேகக்கூட்டம் நல்லா வந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உடனே மாடியில இருந்து போயிடுங்க. அதுவும் நிறைய பேர் மாடி பிளைனா இருக்கும். பிளைனா இருக்கிறதுல நிறைய தொட்டிகள் வச்சிருப்பாங்க. என்ன நம்ம மழையில ஒரு சாரல்ல நனைஞ்சிட்டு நின்று என்ன ஆக போறோம் அப்படின்னு எதர்ச்சியெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு 5, 6, 10 தொட்டி வச்சிருப்பாங்க. ஒரு சாரல் மழை பெஞ்சிட்டு இருக்கும், கீழே போய் குளிச்சுட்டா சரியா போச்சு அப்படின்னு மண்ணுல இருக்கிறதுல ஏதாவது நோண்டுறது, ஏதாவது நாற்றுகளை கொண்டு வந்து இப்படி வைக்கிறது, அந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு இருக்கிறாதீங்க. அது வந்து ரொம்ப பேராபத்து. திடீர்னு தான் சாரல் மழை பெய்யற மாதிரி இருக்கும். எங்கேயோ இருந்து ஒரு இடி இடிச்சு நம்மளுக்கு வந்து பெரிய பேராபத்தா முடிஞ்சிரும். அதே மாதிரி மழை பெய்யும் போது தரெல்லாம் நச நசன்னு இருக்கும் பார்த்தீங்களா, நம்மளுக்கு நடக்கிறதெல்லாம் வந்து வழுக்கும். நம்ம போட்டிருக்க செருப்பை பொறுத்து அது. நம்ம வந்து மழை பெய்யுதுன்னு கடகடன்னு கீழே ஓடுவோம், வழுக்கிடுவோம், கை கால் உடைஞ்சிரும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இந்த மழையில வந்து வேலை பார்க்கறதுல இருக்கு. நீங்க வந்து உங்க மாடி தோட்டத்தை பொறுமையா வேலை செஞ்சு முன்னேற்றம் அடைய செய்யுங்க. புரியுதுங்களா? இதுதான் டிப் நம்பர் 3. அதாவது மழையில மாடிக்கே வராதீங்க. இடி மின்னல் அடிச்சதுன்னா உடனே அவாய்ட் பண்ணிடுங்க. நான் சுட சுட காஃபி குடிக்கணும்னு நினைச்சேன், மழையை ரசிக்கணும்னு நினைச்சேன். இப்படிலாம் வந்து ஓப்பன் டெரஸ்ல உட்காந்துக்கிட்டு ஒரு பூ அழகா பூத்துட்டு இருக்கிறத பார்த்துட்டே காஃபி குடிக்கணும்னு எல்லாருக்கும் ஆசை உண்டு. ஆனா இப்ப இருக்க சுச்சுவேஷன் எப்ப எங்க இடி விழும் மழை வரும்னு தெரியாம இருக்கிறதுனால பி சேஃப்டி, சேஃப்டி தானே ஃபர்ஸ்ட் முக்கியம். டிப் நம்பர் 4 என்னன்னு பார்க்கலாமா? இதுதான் ஓசில கார்டனிங் பண்றதுக்கு ஒரு முக்கியமான டிப். பைசா செலவு கிடையாது. மழை பெய்தா கட்டிங்ஸை போட்டோமா, அறுவடை பண்ணோமா, சாப்பிட்டோமா, பூஜை போட்டோமான்னு போய்கிட்டே இருக்கலாம். என்ன சொல்றீங்க? அதாவது நான் இப்ப சொல்ல வர்றது ப்ரொபகேஷன் ஆஃப் கட்டிங்ஸ். கட்டிங்ஸ்ல இருந்து ஏகப்பட்ட செடிகள் வந்து வளர்க்க முடியும். புரியுதுங்களா? நான் வந்து இந்த மணத்தக்காளி கீரை இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து நான் ஒரு செடி வளர்த்தேன். அதுல இருந்து நான் ஒரு 2 குச்சியும் 3 குச்சியும் கட்டிங்ஸ் போட்டேன். இப்போ வந்து எனக்கு மணத்தக்காளி கீரை வந்துட்டு இருக்கு. இப்போ நான் திருப்பியும் அதை அறுவடை பண்றேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மணத்தக்காளி கீரை பூச்சியே இல்லாம வெயில்ல எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. இது வந்து பட்டர்ஃப்ளை முட்டை போட்டிருக்கு, அதை கட் பண்ணிடலாம். பின்னாடி எப்படியே காட்டுங்க. இது நான் பர்பஸாக தான் வளர்த்தேன். நான் வந்து சொன்னேன் எனக்கு வயிற்று வலி ப்ராப்ளம் கொஞ்சம் இருக்கு, அதனால நான் மணத்தக்காளி கீரை வந்து வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஒன்றும் இல்லை, இந்த குச்சி இருக்குல்ல, இப்போ மேகமூட்டமா இருக்கு, மழை தூறுது, எல்லாம் சூப்பரா இருக்கு. இதை நான் வச்சுக்கிறேன். ஒரு ஸ்ட்ராங்கான குச்சை வந்து எடுக்கிறேன். ஓகேங்களா? கட் பண்ணி விட்டா சூப்பரா வந்து மணத்தக்காளி கீரை வரும். இதுல இருந்து நான் இந்த கீரையை எடுத்துட்டு, இது இருக்குல்ல, எப்படி இருக்குல்ல மணத்தக்காளி கீரை, பார்க்கவே அழகா. ஏதாவது ஒரு தொட்டி வந்து தேடுவோம். இதுல தக்காளி இருக்கு, இதுல ஏதோ முளைக்கீரை இருக்கு, தக்காளி இருக்கு. ஏய் காலி தொட்டி வா சீக்கிரம். காலி தொட்டி எங்க தேடுறது? இங்கேயே தேடுவோம் வாங்க. கொத்தமல்லி வளருதா? இதுல கொத்தமல்லி வளருது. இதோ இதுல வந்து நம்ம சும்மா இப்படி இதுதான் கட்டிங்ஸ் ப்ரொபகேஷன். இது வந்து சூப்பராக வந்து நம்மளுக்கு வளரும். நான் இந்த மணத்தக்காளி கீரையை கீழே போகும்போது ஃபுல்லாக மொட்டை அடிச்சுட்டு போயிடுவேன். போயிட்டு நான் சாப்பிட்றேன்ல மத்தியானம் லஞ்சு, அதில் வந்து ஒரு முட்டையை போட்டு நான் வயிற்றுக்குள்ளே தள்ளிடுவேன். கொஞ்சம் பச்சையாக சாப்பிடுவேன்னு வச்சுக்கோங்களேன். அஃப்கோர்ஸ் இது கூட ஏதாவது ஒரு நான் வெஜிடேரியன் இல்லாமல் என்னால் சாப்பிட முடியாது, அதை நான் பண்ணுவேன். அந்த மாதிரி கட்டிங்ஸ் போடுங்க. செவ்வந்தி பூ கட்டிங்ஸ் போடலாம், டிசம்பர் செடி கட்டிங்ஸ் போடலாம், காஸ்மோஸ் கட்டிங்ஸ் போடலாம், மதுரை மல்லிகை, பல விதமான மல்லிகை பூ கட்டிங்ஸ் போடலாம், ஜாதி மல்லிகை பதியம் போட்டு கட்டிங்ஸ்ல இருந்து வளர்க்க முடியும். இது ஒரு நல்ல சீசன். அதாவது நம்ம இப்ப வைக்கிறோம்ல, அது வந்து அந்த ஈர மணல்லையே இருக்கும். அதிகமா உச்சக்கட்டல 36 டிகிரி வெயில் அடிச்சாதானே அது இலெல்லாம் கொட்டும், அது கொட்டாது. அதுக்கு முன்னாடி அப்படியே இது நம்மளுக்கு தொடர்ந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும். பல விதமான மலபார் ஸ்பினாச் கட்டிங்ஸ்ல வளர்க்கலாம், முருங்கை மரம் கட்டிங் போடலாம், கிளைய வெட்டிட்டு வந்து வச்சா வரும். இந்த மாதிரி ஓசியில நிறைய விஷயம் இருக்கு. நீங்க கீரைகள் பொன்னாங்கண்ணி கீரை வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கீரை கடையில அதை உருவிட்டு அந்த கீரையை வச்சா கூட உங்களுக்கு ஒரு சின்ன தொட்டியில கட்டிங்ஸ் வந்து கீரை வளரும். ஸோ இந்த மாதிரி ஓசியில நிறைய நம்ம பண்ண முடியும். பூச்செடியில நிறைய இருக்கு. இதே மாதிரி காய்கறி கீரைகள்ல நான் உங்களுக்கு சொன்னேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது மணி பிளான்ட் கட்டிங்ஸ்ல இருந்து வளர்க்க பிடிக்குது, ஆலுவேராவை எடுத்து வைக்க பிடிக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சூப்பரான சூழ்நிலை எங்கேயுமே இருக்காது. ஆக்சுவலி இந்த கனகாம்பரம் இருக்கு பார்த்தீங்களா, இது கூட கட்டிங்ஸ்ல இருந்து வளரும். இது இருக்குல்ல, இந்த கிளையை அப்படியே எடுத்து வச்சா வளரும். அப்ப நீ வைக்க வேண்டியது என்னன்னா, ஐயோ எனக்கு தொட்டிகள்லாம் ஃபுல்லுங்க, எனக்கு எல்லா தொட்டியும் ஃபுல்லு. பீட்ரூட் தனித்தனியா ஒன்று ஒன்று வச்சு வளர்ப்போம்ல, அதுக்கு மட்டும் ஒரு 6-7 தொட்டி நான் வச்சிருக்கேன். மற்றபடி எல்லாமே கொத்தமல்லி போட்டது, அதை போட்டது, செடி அவரை வச்சது, செடி கொடி அவரை வச்சதெல்லாம் ஃபுல்லா இருக்கு. அதனால நீங்க உங்ககிட்ட வருஷம் வருஷம் நீங்க கட்டிங்ஸ் போடுறதுக்கு ஏதாவது ஒரு செடிகள் வச்சிருந்தாலும் அது கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கு உடம்புக்கு ஆரோக்கியமா பயனுள்ள வகையில் ஏதாவது ஒரு கீரை கட்டிங்ஸை போடுங்க. ஃபைனல் டிப்ஸ்க்கு வந்தாச்சு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் நான் சொல்ற டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். யாராவது கார்டனிங் பண்றவங்க ஏதோ ஒரு டிப்ஸை மிஸ் பண்ணியிருந்தா கூட ஐயோ அன்னைக்கு அந்த மாதிரி சொன்னாங்களே அதை நம்ம செஞ்சிருக்கலாமே அப்படின்னு நீங்க நினைக்க கூடாதுல்ல, அதனாலதான் நான் சொல்றேன். இதை வேற நான் யோசிச்சு யோசிச்சு எழுதி நோட்ஸ் போட்டு வந்தேன். அப்ப பாருங்க உங்களுக்காக நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு எழுதிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு. ஆக்சுவலி இது எல்லாத்தையும் நான் தினம் தினம் செய்வேன். வெண்டைக்காய் வேற கையை போட்டுட்டு ஒரு வழி பண்ணிட்டு இருக்கேன். தினம் தினம் செய்வேன். செய்யறதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்றது தானே எப்போதும் நம்மளுக்கு சந்தோஷம். நாமளும் நல்லா இருக்கணும், நம்மளை சார்ந்திருக்கவங்க நல்லா இருக்கணும்ல. சரி, ரொம்ப பேச வேணாம். அஞ்சாவது டிப் என்ன அப்படின்னா, சந்தைக்கெல்லாம் போறோம்ல, வேரோட நாற்றுகள் விற்பாங்க. காய்கறி நாற்றுகளா இருக்கட்டும், பூச்செடிகளா இருக்கட்டும். சில சமயம் நம்ம வாங்கிட்டு வந்து வெயில் காலத்துல வைக்கும் போது அடுத்த நாள் பார்த்தா பே அப்படின்னு விழுந்து கிடக்கும். காலங்காத்தால அடிச்சு புடிச்சிட்டு வந்து தண்ணி ஊற்றுவோம். 10ல 5 புட்டுக்கும், 5 தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சீசன்ல அந்த வேரோட இருக்கு பார்த்தீங்களா, எஸ்பெஷலி நாட்டு ரோஸ். அந்த ஃபோர்த் டிப்ல நான் சொல்லியிருப்பேன் கட்டிங்ஸ் போடுங்கன்னு. பன்னீர் ரோஜாவை கட்டிங்ஸ் போட்டா, ரோஜா செடியை கட்டிங்ஸ் போட்டா, பெங்களூர்ல நான் சொல்லலை, பன்னீர் ரோஜா நாட்டு ரோஸ் சூப்பரா வரும். என்கிட்ட அந்த செடி இல்லை, ஊர்ல கொண்டு போய் நான் அதை வச்சுட்டேன். அந்த பன்னீர் ரோஜா பூக்கட்டும் கட்டிங்ஸ் போடலான்னு வச்சிருக்கேன். ஸோ அந்த மாதிரி இந்த வேரோட இருக்க செடிகள் நிறைய இருக்கு. இந்த சந்தையில விற்பாங்க. கனகாம்பரம், நாட்டு செவ்வந்தி, மேரிகோல்டு இந்த மாதிரிலாம் நிறையா இருக்கும். அதெல்லாம் நம்ம வாங்கிட்டு வந்து வைக்கும்போது மழையில அப்படியே இந்த மண்ணெல்லாம் அப்படியே ஊறி போய் நல்லா சத சதன்னு இருக்கு பார்த்தீங்களா, அப்படியே பிக்கப் ஆயிக்கும். நீங்க தண்ணி கூட ஊற்றணும்னு அவசியமே இல்லை. ஆக்சுவலி இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து நீலகிரி மாவட்டம், அதுக்கப்புறமா கிருஷ்ணகிரி மாவட்டம் இந்த மாதிரி அடிக்கடி நடக்கும். அங்கதான் இந்த மாதிரி 10 நாளைக்கு திடீர்னு இருட்டிக்கிறது, அப்புறம் வந்து தொடர் மழை இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு இதெல்லாம் வந்து வருது. ஸோ இந்த மாதிரி ஒரு டெம்பரேச்சர் டவுனு நேற்றுலாம் வந்து 24 டிகிரி செல்சியஸ்ங்க நைட்டு. எனக்கு ஒரு ஆசை ஏற்பட்டது, ஆன்லைன்ல கேரட் விதை வாங்கலாம், காலிஃப்ளவர் விதை வாங்கலாம், திருப்பவும் முயற்சி பண்ணலான்னு. ஆனா வேணாம் வேணாம் மாப்பிள்ள வேணாங்கிற மாதிரி நாளைக்கே கூட உச்சக்கட்ட வெயில் சன்னு போயிடும் சென்னையில. அப்புறம் வாங்கின விதைகள்லாம் உடாம்ஸ் டுபா கூட்டம் எதுவுமே நடக்காது. அதனால அதிகம் ஆசைப்படக்கூடாது. இன்னைக்கு 25 இருக்கிறது நாளைக்கு 37 கூட இருக்கலாம். அதனால வந்துட்டு நம்ம அந்த மாதிரி வேலையில ஈடுபட வேணாம்னு நான் அதெல்லாம் விட்டுட்டேன். இப்ப நான் அஞ்சாவதா சொல்ல வந்தது, வேரோட இருக்கிற பூச்செடிகள் நிறைய பேருக்கு பிடிச்சா சந்தையில வாங்கி வைங்க. காய்கறி செடிகள் பிடிச்சா காய்கறி செடிகள் சந்தையில வாங்கி வைங்க. வேரோட சொல்றேன்னா, நீங்க போய் ஒரு கத்திரிக்காய் செடியோ ஒரு நர்சரியிலயோ இல்ல வேற எங்கேயோ போய் ஒரு பிளாக் கலர்ல கவர் இருக்கும் பாத்தீங்களா, எடுத்தீங்கன்னா 25 ரூபான்னுவாங்க. அப்படி ஒன்னே 25 ரூபான்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா ஒண்ணு 30 ரூபா, அப்படி இல்லைன்னா ஒண்ணு 50 ரூபா, இந்த மாதிரி வச்சு விற்பாங்க. நீங்க எதே குரூப்பா வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல வந்து 40-50 செடி இருக்கும், 30 ரூபா தான். ஸோ அது வேரோட இருக்கும், உங்க திறமை தான் அதை கொண்டுட்டு வர்றது. ஸோ நீங்க வந்து இந்த மழைக்காலத்தை இந்த 5 டிப்ஸோட சேர்த்து பயன்படுத்திக்கங்க. இந்த 5 டிப்ஸோட இன்னொரு சூப்பரான 5 டிப்ஸ் வந்து வெயிட்டிங்கா இருக்கு. அதை நான் இன்னொரு வீடியோல போடுறேன். பார்க்கணும்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆன்ல போடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.